வணக்கம் நண்பர்களே, நான் Selvan winners team Selvan பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு முக்கியமாக பிளான் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ என்ன இன்னைக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் மேன் அல்லது பிஸ்னஸ் உமன் அல்லது ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அவங்க முதல்ல என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், அந்த பிஸ்னஸ்ல ஸ்ட்ராங்கா தெளிவா நீண்ட நாள் நிலைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அவங்களால ஸ்ட்ராங்கா நிற்க முடியும் அப்படின்னு நீங்க பார்க்க போறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியும். அதே போல LIC முகவர்கள் யாரெல்லாம் பணத்தை வாங்கல் கொடுக்கல் இருக்கோ அந்த நபர்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் அந்த தொழிலை நிலைச்சு நிற்பாங்க அப்படின்னு நீங்க பார்க்க போறோம். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு சொல்றேன், சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்க, ஒரு பஸ் இருக்கு. இந்த பஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் அதை அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் தான். ஸோ அதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ ஒரு நபர், உதாரணத்துக்கு அந்த நபருடைய பெயர் வந்து சிவா அல்லது சிவகுமார்னு வச்சுக்கோங்க. ஸோ சிவகுமார் அப்படிங்கிற நபர் இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் போறாரு. ஒரு 2 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போறாரு. திருப்பூர்ல போய் பர்ச்சேஸ் பண்றாரு, ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றாரு. அவருடைய நியூ இயருக்கோ பொங்கலுக்கோ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றாரு. 2 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு அவர் மனைவிக்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்புறாரு. காலையில் போனவர் மதியானம் சாப்பிடவே முடியல, பயங்கர டயர்டாயிருச்சு, தூக்கம் அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில அவர் என்ன நினைக்கிறார், பஸ் ஏறணும். திருப்பூர்ல இருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்கு அந்த பஸ் வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துடணும், நல்லா சைடில் டோர் ஓப்பன் பண்ணிட்டு நல்லா தூங்கிடணும், ஒரு 1.5 மணி நேரம் நல்லா தூங்கிடணும். ஸோ 2 hours இருக்கு, 1.5 மணி நேரம் தூங்கிடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. வந்து அந்த பேக்கெல்லாம் எடுத்து அழகாக மேலே வச்சிடறாரு. நல்லா மேலே வச்சு நல்லா சேஃப் பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டாரு. டோர் ஓப்பன் பண்ணி கரெக்டாக சைடு இடம் பார்த்து காற்று வர மாதிரி உட்காந்துட்டாரு. உட்காந்தாச்சு. இப்போ அவர் 2 லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு. இப்போ அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா கேட்டுங்க, உட்காந்துட்டு இருக்காரு பஸ்ல. இப்போ பஸ்ல அப்படியே கூட்டம் ஏறிட்டே இருக்குது. ஸோ பஸ் எடுக்க தயாராகிட்டு இருக்குது. ஸோ கண்டக்டர் வர்றாரு. ஒரு தோராயமாக திருப்பூர் டு கோயம்புத்தூருக்கு ஒரு தோராயமாக 65 ரூபா வச்சுட்டாங்க. பஸ் ஃபேர் அவ்வளோ வச்சுக்கோ, 65 ருபீஸ் வச்சுருக்காங்க. திருப்பூர் டு கோயம்புத்தூருக்கு 65 ரூபா ஒரு வச்சுக்கல. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு 70 ரூபா எடுத்து கண்டக்டர் கொடுக்குறாரு. கண்டக்டர் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு டிக்கெட் எவ்வளோங்க, 65 ருபீஸ். பில்லு கொடுத்துட்டா, டிக்கெட் கொடுத்துட்டாரு. டிக்கெட் கொடுத்துட்டு கண்டக்டர் போயிட்டாரு. இவர் என்ன பண்றாரு, கண்டக்டர் பாக்குறாரு, கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அந்த பேலன்ஸ் தர முடியாது, 5 ரூபா தரல. ஸோ அப்ப என்ன பண்றாருன்னா அந்த நபர் சிவகுமார் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்காரு கண்டக்டரை. ஆனா அந்த கண்டக்டர் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காரு. ஆனா அவரு 2 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு, பர்ச்சேஸ் பண்ணி வந்திருக்காரு. அது மட்டுமல்ல, பயங்கர டயர்டா இருக்காரு, சாப்பிடல, நல்லா தூங்குற முடிவு பண்ணி தான் உட்கார்ந்துருக்காரு. ஆனா அந்த கண்டக்டர் 5 ரூபா தரல. இப்போ அந்த நபர் தூங்குவார தூங்க மாட்டாரா? மனசாட்சி சொல்லுங்க, மனசாட்சி சொல்லுங்க. அந்த நபர் தூங்குவார தூங்க மாட்டாரா? ஏன்னா ரொம்ப டயர்டா இருக்காரு, 2 லட்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு, மொத்தம் 70 ரூபா கொடுத்துருக்காரு கண்டக்டர்கிட்ட. கண்டக்டர் டிக்கெட் வந்து 65 ரூபா போக மீதி 5 ரூபா தரல. ஆனா அவர் டயர்டா இருக்குது, கண்டக்டர் பார்த்துட்டு இருப்பாரா, அவர் தூங்குவாரா? நீங்க என்ன பண்ணுவீங்க நண்பர்களே? மனசாட்சி சொல்லுங்க. ஸோ எல்லா நண்பரும் சொல்லக்கூடிய ஒரே பதில், தூங்க மாட்டாரு. ஏன்? அந்த 5 ரூபா வாங்கிட்டு தூங்குவார். ஆனா அந்த கண்டக்டர் இந்த போறாரு அந்த போறாரு பாருங்க, கண்டக்டர் போகும்போது இப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். பஸ் கண்டக்டர் நமக்கு டிக்கெட் கொடுத்துட்டு மீதி சில்லறை கொடுக்கிற வரைக்கும் நாம அவரை பயணம் ஃபுல்லா இப்படித்தான் பார்த்துட்டே இருப்போம். ஆடு பாருங்க, எட்டு தலை நீட்டுற மாதிரி நம்ம நீட்டி நீட்டி பார்த்துட்டே இருப்போம். பட் ஆனா அந்த கண்டக்டர் தரல, அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. இந்த நபர் தூங்குவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக தூங்க மாட்டார் நண்பர்களே, தூங்கவே மாட்டார். ஏன் அப்படின்னு புரிஞ்சுட்டீங்க. 5 ரூபா தராம வாங்காம அவர் தூங்க மாட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னால் தயவு செஞ்சு நண்பர்களே, முகவர் நண்பர் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு கஸ்டமர் பணம் வாங்குறீங்க, திரும்பியும் வந்து ஒரு 5045 ரூபா, அவர் 5050 ரூபா கொடுத்துட்டாரு. நம்ம என்ன பண்ணுவோம், 5040 ரூபாய்க்கு அந்த 5 ரூபா திரும்பி தராம அவர் பெரிய கோடீஸ்வரன், நல்ல வசதி இருக்குது, பெரிய ஆளுக்கு விட்டுருவோம். ஆனா அந்த நபர் அந்த 5 ரூபாய் பார்த்துட்டா இருப்பாரு. ஸோ ஒரு முகவராகட்டும், ஒரு தொழில் துவங்குறவங்களாகட்டும், அல்லது ஒரு பிசினஸ் மேன் அல்லது பிசினஸ் உமன் யாரா இருந்தாலும் சரி, எந்த பணமா இருந்தாலும் சரி, பணத்துல நாணயமா இருக்கணும். எவ்வளவு பணமா இருந்தாலும் சரி, பிசினஸ் is business. பணத்தை பேலன்ஸ் பணத்தை கொடுத்துடணும், திருப்பி கொடுத்துடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவு வேணா செலவு பண்ணுங்க, ஆனா அவர் தர வேண்டிய பணத்துக்கும் நீங்க சொல்ல வேண்டிய அமௌண்ட்டும் கரெக்டா இருந்தா பிரச்சனை இல்லை. இல்ல எக்ஸ்ட்ரா தர வேண்டியதுன்னா இம்மிடியட்டா போய் கொடுத்துருங்க. உதாரணத்துக்கு இன்னொரு சொல்றேன், அந்த நபர் வந்து ஒரு 50,995 ரூபா பிரீமியம் அப்படின்னு வச்சுக்க, அவர் 51,000 கொடுத்தாரு, 5 ரூபா தரல. நம்ம என்ன அவரு பண்ணுவாரு, அவர் கேட்க மாட்டாரு. ஆனா முகவர் நண்பர்களே, நீங்க தயவு செஞ்சு 5 ரூபாய் கவர் போட்டு கொடுங்க. இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஜிபேயாவது திருப்பி 5 ரூபாய் அனுப்பி விடுங்க. ஸோ நான் LIC முகவர்கள் மட்டும் சொல்லலை, யாரெல்லாம் வாங்கல் கொடுக்கல் செய்கிறீங்களோ அதை சிறப்பாக இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும், ஒரு நாணயமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த பணம் வாங்கினாலும் பேலன்ஸ் பணம் திருப்பி கொடுத்து பழகுங்க. ஒரு பிசினஸ் அப்படின்னா மிக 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 முக்கியமானது நாணயம்.
நாணயமா இருக்கணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். நாணயத்தை மீறினீங்கன்னா டெம்பரரியா ஜெயிக்கலாம், தொடர்ந்து ஜெயிக்க முடியாது. நண்பர்களே, ஒரு தொழில நீண்ட காலம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவுதான் பணக்காரனா இருந்தாலும் கூட 5 ரூபாயும் 10 ரூபாயும் அவரோட பணம் வெளியே போகிறத ஏத்துக்க மாட்டாங்க. எப்படி பஸ்ல ஒரு பஸ் கண்டக்டர் பேலன்ஸ் பணத்தை திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் கஸ்டமர் பார்ப்பாங்க, நானும் பார்ப்பேன், நீங்களும் பார்ப்பீங்க. ஸோ நீங்க அப்படி யார்ட்டையும் பணம் கொடுத்தாலும் அப்படிதான் பார்ப்பீங்க. நீங்க மறக்கவே மாட்டீங்க. 10 ரூபா தரணும் அவருக்கு, அவர் வாங்கியிருக்காரு, தரணும், தரல அப்படின்னா அவர் தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருப்பீங்க, மைண்ட் இருக்கும். பட் ஆனா சொல்ல மாட்டீங்க. நானும் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி தான் கஸ்டமர் இருப்பாரு. ஸோ முக நண்பர்களே, அல்லது தொழில் துவங்கணும் அல்லது தொழில் துவங்கி நல்லா பண்ணிட்டு இருக்கிற யாராலும் சரி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உங்களுக்கான பணத்தை எடுத்துட்டு பேலன்ஸ் எவ்வளவு இருக்கோ அதை திருப்பி கொடுத்து பழகுங்க. ஒரு தொழில்ல மிக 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 முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக மிக முக்கியமானது நான் சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டுங்க. மிக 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 முக்கியமான என்னன்னு கேட்டீங்கன்னா நாணயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ நாணயமா இருந்தீங்கன்னா எப்படி ஜெயிச்சிடலாம். ஸோ நாணயங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஸோ நாணயத்தை எந்த சொல்லி விட்டுறாதீங்க. நாணயமா இருந்து பாருங்க, நீங்க எப்படி தான் ஜெயிச்சிடலாம், லேட்டாலும் ஜெயிச்சிடலாம் நண்பர்களே. ஸோ நாணயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தொடர்ந்து நம்ம பேசுவோம். இப்போ இந்த ஒரு டாபிக் சொல்ல நினைச்சிட்டேன், ஸோ சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய புதிய தலைப்புல பேச வருவோம். நன்றி, thank you. நான்.